அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபை கொண்டு நம்ம நேற்று இதுலேருந்து ஆரம்பிச்சு இது வரைக்கும் நம்ம பார்த்தோம் இல்லையா? 3 வகையான சட்டங்கள் சொல்லி கொடுத்துருந்தேன். எந்தெந்த எழுத்துக்கள் உச்சரிப்பில் வராது நம்ம குர்ஆன் ஓதும்போது. இப்போது நம்ம நேற்று என்ன படித்தோம்? சில எழுத்துக்கள் வந்து உச்சரிப்பில் வராதுன்னு படித்தோம். சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு சுக்குன்னு வந்துச்சுன்னா அது உச்சரிப்பில் வராது. நம்ம பார்த்தோம் இல்லையா? சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு சுக்குன் வந்துச்சுன்னா அந்த எழுத்து உச்சரிப்பில் வராது. சுக்குன் பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு ஹரக்கத் எதுவுமே வரலைன்னா அந்த எழுத்து உச்சரிப்பில் வராது. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இங்கே தாங்க பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ரெடியாக இருக்கீங்களா எல்லாருமே? இதில் நமக்கு நிறைய சட்டங்கள் வருது. ஓகேங்களா? 4 லைன் தான் இருக்குது, 5 லைன் தான் இருக்குது. ஆனால் இதில் ஏகப்பட்ட சட்டங்கள் வருது. பார்க்கலாமா ஒன்று ஒன்றா? ஃபஸ்ட்டு பாருங்கள். கத்த பையன ருஷ்து, கத்த பையன ருஷ்து. கத்த அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன செய்யணும்? இந்த தாலை விட்டுருதோம். எதனால் விட்டுருதோம்? அடுத்த எழுத்துக்கு சத்து வந்திருக்கு. சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு சுக்குன் வந்தால் அந்த எழுத்து உச்சரிப்பில் வராது. அப்போது காஃபை கொண்டாந்து தாலை ஜாயின் பண்ணணும். கத்த ப இ ய ந, கத்த பையன இர். இங்கே பாருங்க, இங்கேயும் சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்களுக்கு எந்த ஹரக்கத்துமே இல்லைன்னா அதுவும் நமக்கு என்ன செய்யாது? உச்சரிப்பில் வராது. அப்போ நூனை கொண்டாந்து ரால ஜாயின் பண்ணி ருஷ்து, கத்த பையன ருஷ்து. அடுத்ததாக பாருங்க, ராவத்துஹு. ரா அப்படிங்கும்போது நம்ம வந்து என்ன செய்யணும்? இந்த அலிஃபை உச்சரிக்கலாம். ஓகேங்களா? வாவு தா ஹ, இந்த தால் என்ன செய்யக்கூடாது? உச்சரிக்கக்கூடாது. என்ன காரணம்? வெரி குட், மாஷா அல்லா. சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு சுக்குன்னு வந்துச்சுன்னா அந்த எழுத்து உச்சரிப்பில் வராது. அப்போது ராவத்துஹு யுவலமு, யுவலமு. இப்போ நம்ம என்ன செய்யல? இந்த இடத்துல தால உச்சரிக்கலை. என்ன காரணம்? சத்து பெற்ற எழுத்து வந்திருக்கு அடுத்ததா. அதனால் இங்கே அலிஃபை கொண்டாந்து வால ஜாயின் பண்ணுறோம். யு வலமு அப்படின்னு சொல்கிறோம். அஹத்தும், இந்த ஹாவை கொண்டாந்து தால ஜாயின் பண்ணுறோம். ஏன்னா இங்கே சுக்குன்னு வந்திருக்கு, இங்கே சத்து வந்திருக்கு, அதான் காரணம். அஹத்து. அடுத்து பாருங்க, யகுல்லஹுன்ன, யகுல்லஹுன்ன. இங்கே என்ன வந்திருக்கு? நூனே சாக்கின் வந்திருக்கு. அடுத்ததா லாம் வந்திருக்கு. நமக்கு இது என்ன எழுத்து? இத்காம் பிலா குன்னாவுடைய சட்டம் வருது. என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செய்யாமல் ஓதணும். யகுல்லஹுன்ன. இந்த சட்டங்கள்லாம் நான் முன்னாடி வீடியோவில் சொல்லி கொடுத்துருக்கேன். எல்லாரும் போயிட்டு நம்ம சேனலை வந்து செக் பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் வீடியோவும் உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷால்லா. அடுத்தது பாருங்க, மில்ல துங்க. இங்கே வந்து இதகாம் பிலா குன்னா ப்ளஸ் எஹுஃபாவுடைய சட்டம் ரெண்டுமே வருது. சரிங்களா? மில்ல துங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓதணும். ஸ்வௌ வகானு. ஸ்வௌ அப்படிங்கும்போது இந்த இடத்துல என்ன செய்யக்கூடாது? இந்த வாவு இந்த அலிஃப்லாம் உச்சரிப்பில் வராது. ஏன்னா இங்கே வந்து அலிஃபுக்கு எந்த ஹரக்கத்துமே இல்லை, வாவுக்கு சுக்குன் இருக்குது. அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு தான் என்ன இருக்குது? ஜபர் இருக்குது. இந்த ஸ்வௌ அப்படிங்கும்போது இந்த ஸ்வாதை கொண்டாந்து வாவில் ஜாயின் பண்ணுறோம். வ கானு, ஸ்வௌ வ கானு ஹல்லனா.
அஃபௌ வகாலு. அஃபௌ ஃபவுங்கும் போது இந்த வாவு அலிஃப்லாம் நமக்கு என்ன வராது? உச்சரிப்பில் வராது. அஃபௌ அப்படின்னு சொல்லிட்டு ஃபாவை கொண்டாந்து வாவில் ஜாயின் பண்ணி வகாலு, அஃபௌ வகாலு அப்படின்னு நம்ம ஓதணும். தஸ் தத்வி அலைஹி, இந்த ஐன் நமக்கு என்ன வராது? உச்சரிப்பில் வராது. தஸ் தத்வி துவாவை கொண்டாந்து ஐனில் ஜாயின் பண்ணுவோம். தஸ் தத்வி அலைஹி. ஆ வவ் வ நஸ்வரு. ஆ வவ் அப்படிங்கும்போது இந்த வாவு இந்த அலிஃப்லாம் நமக்கு என்ன வராது? உச்சரிப்பில் வராது. இந்த வாவை கொண்டு வந்து இந்த வாவில் ஜாயின் பண்ணி ஆ வவ். எதனால்? நீ சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு சுக்குன்னு இருந்தாலோ இல்லை ஹரக்கத்து இல்லைனாலோ நமக்கு என்ன ஆகாது? அந்த எழுத்துக்கள் உச்சரிப்பில் வராது. அப்போ நம்ம என்ன செய்வோம்? அதுக்கு முன்னாடி என்ன எழுத்து இருக்கோ அந்த எழுத்தை கொண்டாந்து தான் இங்கே ஜாயின் பண்ணுவோம். அப்போது ஆ வவ் வ நஸ்வரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓதுறோம். மியூ வராஇஹிம். மியூ அப்படிங்கும்போது இந்த இடத்துல நூனை சாக்கின் இருக்குது. நூனை சாக்கினுக்கு அடுத்ததாக வாவு இருக்குது. வாவு இதகாம் பில் குன்னாவோட எழுத்து. அப்போ வந்து என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு நம்ம ஓதணும். ஏன்னா இது வந்து இதகாம் பில் குன்னாவோடைய சட்டம் வருது. இந்த சட்டங்கள்லாம் நம்ம முன்னாடி வீடியோ நடத்தியிருக்கோம். என்ன செய்யணும்? மியௌ வராஇஹிம் அப்படின்னு சொல்லி நம்ம ஓதணும். அடுத்து பாருங்க, my you நஷ்ஷு you நஷ்ஷு my you நஷ்ஷு my அப்படிங்கும்போது நூனே சாக்கின் இருக்குது. அடுத்ததான் யா இருக்குது. யா இதகாம் பில்குனாவோட எழுத்து. அப்போ ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். My you நஷ்ஷு my you நஷ்ஷு அப்படின்னு நம்ம ஓதணும். அடுத்து பாருங்க, லை தெரியுதா உங்களுக்கு கிளியராக? கிளார் அடிக்காமல் இருக்கா? இப்போ கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். லை யலுருவாஹ. லை அப்படிங்கும்போது நூனை சாக்கின் இருக்குது. அடுத்ததாக யா இருக்குது. யா வந்து இதகம் பில் குன்னாவோட எழுத்து. அப்போ ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல ஓதணும். அப்போது லை யலுருவாஹ. சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு ஹரக்கத்து இல்லைனாலும் ப்ளஸ் சுக்குன்னு வந்தாலும் அந்த எழுத்துக்கள் உச்சரிப்பில் வராது. இந்த வாவு இந்த அலிஃப் இந்த அலிஃப்லாம் நமக்கு என்ன ஆகாது? உச்சரிப்பில் வராது. இந்த ராவை கொண்டாந்து இந்த லாமில் ஜாயின் பண்ணி அடுத்ததாக லாமை வந்து ல லஹ அப்படின்னு ஓதணும். லை யலுருவாஹ அப்படின்னு நம்ம ஓதணும். இந்த லாமையே நமக்கு உச்சரிப்பில் வராது. அம்மவா அம்மவா. நூனே சாக்கினுக்கு அடுத்ததான் மீம் வந்திருக்கு. நூனே சாக்கினுக்கு அடுத்ததான் மீம் வந்தால் இது இதகாம் பில்குனாவுடைய எழுத்து மீம். அப்போ என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். அம்மவா அப்படின்னு நம்ம ஓதணும். மன்னகச மன்னகச.
இங்கேயும் அதே தான். நூனை சாக்கினுக்கு அடுத்ததான் நூன் வந்திருக்கு. நூன் வந்து இதகாம் பில் குன்னாவுடைய எழுத்து. அப்போ ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். மன்னகச அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓதணும். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் வரும், அதையும் மறந்துடாமல் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எனக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா சின்னதாக அந்த ஒரு வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. நீங்கள் போடக்கூடிய ஒரு ஒரு லைக்ஸுமே எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் போடக்கூடிய லைக்ஸ்னால என்ன ஆகும்னா இந்த சேனல் நிறைய பேருக்கு சஜஷனில் போகும். சஜஷனில் போகும்போது அவங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு பயனடைவாங்க. அந்த மாதிரி அவங்க இந்த வீடியோ பார்த்து பயனடையும் போது இன்ஷா அல்லாஹ் அதனுடைய நன்மை உங்களுக்கு கிடைக்கும். எதனால் கிடைக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் போகிற லைக்னால தான் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு சஜஷனில் போகுது. அந்த மாதிரி போகும்போது அதனால தானே அவங்க கற்றுக்குறாங்க. அவங்க ஒரு குர்ஆன் ஓதுற கற்றுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு முக்கியமான ஒரு காரணமே நீங்களாக தான் இருக்கீங்க. ஒரு காரண காரியம், சரிங்களா? அஸ்பாபா நீங்கள் இருக்கீங்க. அப்படிங்கிறனால என்ன ஆகும்னா உங்களுக்கு மறைமுகமான விதத்தில் ஒரு குறிப்பிட்ட நன்மையை வந்து அல்லாஹு தஆலா உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் தருவான். நன்மை வேணுமா உங்களுக்கு? சின்னதாக ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. இப்போ வாங்க நம்ம அடுத்ததாக பார்த்துடலாம். ஓகேங்களா? மன்னகச இது சொல்லி கொடுத்துட்டேன்னா அடுத்ததாக பார்க்கலாமா? லை யுஅஹிரல்லாஹ். அவ்வாஹ் அப்படிங்கிற வார்த்தைக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு ஜபர் வந்துச்சுனாலும் இல்லை பேஷ் வந்துச்சுனாலும் நம்ம என்ன செய்யணும்? அவ்வாஹ் அப்படிங்கிற வார்த்தையை நல்லா வாயில் காற்று நிறைய வச்சுட்டு நல்லா வாய் நிறைய உச்சரிக்கணும் இன்ஷா அல்லாஹ். அவ்வாஹ் அப்படின்னு சொல்லுங்க பார்ப்போம் எல்லாருமே சேர்ந்து. நல்லா வாயில் நல்லா காற்று வச்சுட்டு அவ்வாஹ் சொல்லுங்க. அவ்வாஹ் அவ்வாஹ். மாஷா அல்லாஹ், அழகாக சொல்கிறீங்களே, சூப்பராக சொல்கிறீங்க எல்லாருமே. வெரி குட்மா, சூப்பர் மாஷா அல்லாஹ். லை யுஅஹிரல்லாஹ், லை யுஅஹிரல்லாஹ். இதுவும் சட்டம் தான். அவ்வாஹ்ங்கிற வார்த்தைக்கு முன்னாடி ஜபரோ இல்லை பேஷோ வந்துச்சுன்னா அப்போ அதை என்ன செய்யணும்? நம்ம நல்லா வாய் நிறைய காற்று வச்சு நம்ம நல்லா உச்சரிக்கணும். அதே ஜேரு வந்துச்சுன்னா நம்ம வந்து லில்லாஹி சாதாரணமாக நம்ம உச்சரிக்க வேண்டியதுதான். லை யுஅஹிரல்லாஹ் மியௌ வாலியின், மியௌ வாலியின். மியௌ அப்படிங்கும்போது நுண்ணே சாக்கின் தான் வாவ் வந்திருக்கு. அப்போ என்ன செய்யணும்? வாவ் வந்து இதகாம் பில் குன்னாவோட எழுத்து. ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். அப்போ மியௌ வாலியின். மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். இது வரைக்கும் நம்ம முடிச்சிட்டோமா? நாளைக்கு நம்ம அடுத்ததான் இந்த பேஜ் பார்க்கலாமா இன்ஷா அல்லாஹ். ஓகேங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.